எவர் ஒருவர் இந்த மாதத்தை அடைந்து, ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவன் நாசமாகட்டும் சொல்றாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த மாதம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கான். ஏன்னா போன வருடத்தில் நம்முடன் இருந்தவர்கள் இந்த வருடத்தில் நம்ம கூட இல்லை. அதே போல நாம் எல்லோருமே அடுத்த வருடம் உயிருடன் இருப்போம் என்பதும் நமக்கு உறுதி கிடையாது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலம் சுப்ஹானல்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நாம் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த 11 மாதங்கள் நான் செய்த தவறை அல்லாஹ்வுடைய புறத்தில் அவனிடத்தில் மன்றாடி கேட்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, எவர் ஒருவர் இந்த மாதத்தை அடைந்து, ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவன் நாசமாகட்டும் சொல்றாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்ப இந்த மாதம் கிடைத்தும் ஒருவன் பாவ மன்னிப்பு பெறவில்லை என்று சொன்னால் அவனை விட நஷ்டவாளி வேற யாரும் இல்லைன்றாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பதை நினைவில் வைத்து அதிக அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் அனைவரும் இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிந்து நம்முடைய அத்தனை பேருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السقيم العليم.